மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய நாள். தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துல இரண்டு முக்கியமான ராஜ கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறது, குரு வக்கரமா இருக்கிறது. நிறைய பேருக்கு அரசியல்ல பெரிய மாற்றம். அரசியல் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. முழு நேர ஒரு வேலையில நீங்க இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய சமிக்கைகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மார்கழி மாசம் ஃபுல்லா மீன ராசிக்கு ராஜகிரகங்கள் நன்னா இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் இருக்கு. சனியின் பார்வையில் இருக்கிறனால கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு வெற்றி உண்டு. நிறைய பேர் ஸ்கூலு, காலேஜு, ப்ரொஃபஸரு, ஜட்ஜு இவர்கள் மூலியமாக நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பிக்கப்படுது. பெரிய சக்சஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மறதி, சின்ன சின்ன அசதி இதெல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக இந்த மாதிரி நாட்களில் சுவாமி மலை முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கணும். பகவத் சங்கல்பத்தை நடந்ததுன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களை நான் பார்க்குறேன்னு சொல்லி வேண்டிட்டீங்கன்னா போதும், என்ன நினைக்குதோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமோகமாக இருக்கும். கருண் சிவப்பு நிறத்தை யூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.